அன்பிற்கினிய நண்பரே, வணக்கம். வாழிய வளமுடன். நீங்கள் சுவைத்து மகிழத்தக்க வகையில் பல் சுவை காணொலிகளை தமிழ்ப் பணி மன்றம் வலையொலி ஓடை அளித்து வருகிறது. அந்த வரிசையில் நீங்கள் இப்போது காணப்போகும் காணொலியும் ஒன்று. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியில் காணப்படும் மணி அடையாளத்தையும் சப்ஸ்கிரைப் என்னும் சொல்லையும் சொடுக்கி தமிழ்ப் பணி மன்றம் வலையொலி ஓடையில் உறுப்பினராகுங்கள். உறுப்பினராக சேர்பவர்களிடம் என் காணொலி தயாரிப்புகள் அனைத்தும் தடங்கலின்றி வந்து சேரும் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். அத்துடன் கட்டைவிரல் குறியை சொடுக்கி உங்கள் ஆதரவை நல்குங்கள். உங்கள் மேலான கருத்துக்களையும் பதிவு செய்வதை அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். உங்களுக்கு காக்கை பிடிக்க தெரியுமா? பலருக்கும் இது பற்றி தவறான புரிதலே உள்ளது. மருதவனம் பெயருக்கு ஏற்றாற்போல் ஒரு காலத்தில் மருத மரங்கள் நிறைந்து வனமாக காட்சியளித்த ஊர் இப்போது எங்காவது ஒரு சில மரங்கள் மட்டுமே காணப்படுகின்றன. மரத்தின் பெயரும் கூட உருமாறிவிட்டது. கருமருது, பிள்ளை மருது என்று சொன்னால்தான் மக்களுக்கு புரிகிறது. மீனவன் நல்லூர் மாங்குடி சாலையிலிருந்து கீழ்ப்புறமாக சற்று உள்ளடங்கியிருக்கும் ஊர் மருதவனம். திருவாரூர் மாவட்டத்தில் பசுமை போர்த்திய வயல்கள் நிறைந்த சிற்றூர்களில் இதுவும் ஒன்று. மருதவனத்தில் உப்பரிகையுடன் பால்கனி அமைந்த தெற்கு பார்த்த மச்சு வீடு. வீட்டு வாசலில் 4 வேப்ப மரங்கள். மேழத்திங்களில், அதாவது சித்திரை மாதம், வெப்ப வீச்சினை தணித்து இவை குளிர்ந்த நிழலை தந்து கொண்டிருந்தன. பிரம்பு பின்னிய இருக்கையுடன் மடக்கு கை வைத்த அந்த காலத்து சாய்வு நாற்காலியில் ஈசி சேர் ஓய்வாக படுத்திருந்தார் பண்ணையார் நல்லதம்பி. பெயர்தான் நல்லதம்பியே தவிர உண்மையில் அவர் செல்வச் செருக்கு, அதாவது ஆணவம் மிக்க கெட்ட தம்பி. எளியவர்களை ஏளனமாக பார்க்கும் இரக்கமில்லா தம்பி. அகன்ற குறுங்காலி ஸ்டூல் மீது இரண்டு கால்களையும் வைத்து நீட்டியபடி வேப்ப மரக்காற்றில் மிதந்து வந்த மெல்லிய நறுமணத்தை உள்வாங்கி இயற்கையின் இனிமையை மனத்திற்குள் சுவைத்தபடி நல்ல தம்பி கண்களை மூடி இளைப்பாறிக் கொண்டிருந்தார். வீட்டின் மேற்புறமாக சற்று தள்ளி நீண்டு உயர்ந்த வைக்கோல் போர் மருதவனத்தின் செழுமையை பறைசாற்றி கொண்டிருந்தது. வைக்கோல் போர் வைக்கோல் போர் முன் கட்டப்பெற்றிருந்த ஈரிணை 2 பேர் வண்டி மாடுகளின் கழுத்திலிருந்த சதங்கைகள் மெல்லிய இசையை எழுப்பிக் கொண்டிருந்தன. தோட்டத்து மாமரத்திலிருந்து சில குயில்கள் தம் இணையை கூவி கூவி குழைந்து அழைத்து கொண்டிருந்தன. முற்றத்து முன் வாயிலை திறந்து கொண்டு தெற்கு தெரு முருகவேல் அடக்க ஒடுக்கமாக உள்ளே வந்தார். நல்ல தம்பி மெல்ல கண் விழித்து அவரை பார்த்தார். ஐயா, கும்பிடுகிறேனுங்க. யாரப்பா அது? நான் தாங்க தெற்கு தெரு முருகவேல். வா வா முருகவேல், என்னப்பா இந்த பக்கம்? சும்மா தாங்க ஐயா, உடம்புக்கு முடியாமல் இருந்தீங்கன்னு கண்ணுச்சாமி சொன்னானுங்க, அதுதான் பார்த்து விட்டு போகலாம் என்று வந்தேன். சும்மா காய்ச்சல்தான், வேறொன்றும் இல்லை, சரியாகிவிட்டது. சற்று களைப்பாக இருக்கிறது, உடம்பெல்லாம் ஒரே வலி, அதுதான் வேப்பங்காற்று வாங்கி கொண்டு படுத்திருக்கிறேன். முருகவேல் பண்ணையாரின் பக்கத்தில் வந்து நின்று சாய்வு நாற்காலியின் மடக்கு கைகளின் மீது கிடத்தியிருந்த அவரது கைகளை மெல்ல பிடித்து விட்டார். காய்ச்சலால் ஏற்பட்டிருந்த உடம்பு வலிக்கு முருகவேலின் உடம்பு பிடிப்பு மசாஜ் மிகவும் இனிதாக தோன்றியது. முருகவேல் பண்ணையாரின் இரண்டு கைகளையும் மாறி மாறி மெல்ல பிடித்து விட்டார். உன் பையன் என்னப்பா செய்கிறான்? பண்ணையார் கேட்டார். இரு கைகளையும் மென்மையாக அமுக்கி அழுத்தி பிடித்துவிட்ட முருகவேல் அடுத்து குறுங்காலி மேல் நீட்டி படுத்திருந்த பண்ணையாரின் வலப்பக்க காலை பிடித்துவிடத் தொடங்கினார். பிடித்துவிட்டு கொண்டே, ஐயா, அவன் துவாக்குடி அரசினர் பல்தொழில் பயிலகத்தில் பாலிடெக்னிக் காலேஜ் மின்னியல் 2ஆம் ஆண்டு படித்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னார். பண்ணையாரின் வலக்காலை மென்மையாக அமுக்கி பிடித்துவிட்ட முருகவேல் அடுத்து அவரது இடக்காலையும் பிடித்துவிடத் தொடங்கினார். முருகவேல் வீட்டுக்கு போகும்போது வண்டி மாடுகளுக்கு பருத்தி கொட்டையும் கடலை பிண்ணாக்கும் தவிட்டுடன் கலந்து தீனி வைத்துவிட்டு செல். பண்ணையாள் கருப்பையன் இன்று வெளியூரில் இருப்பதால் வரவில்லை. அவன்தான் வழக்கமாக தீனி வைப்பான். சரி ஐயா, அப்படியே செய்கிறேன் என்றபடி குறுங்காலி மீது நீட்டியிருந்த பண்ணையாரின் கால்களை மெல்ல மெல்ல நீவி பிடித்து விடுவதை தொடர்ந்தார். 60 அகவையை கடந்துவிட்ட பண்ணையாருக்கு முருகவேலின் மென்மையான உடம்பு பிடிப்பு மசாஜ் மிகுந்த இன்னலமாய், அதாவது சுகமாக தோன்றியது.
கைகால்களை மாறி மாறி பிடித்து விடுவதை தொடர்ந்த முருகவேலுக்கு தான் வந்த நோக்கத்தை சொல்ல அச்சமாக இருந்தது. பண்ணையார் சினம் ஏற்பட்டு தன்னை திட்டினால் என்ன செய்வது என்று பயந்தார். முருகவேல், என்னப்பா உன் பெண் என்ன செய்கிறாள்? இந்த கேள்வி முருகவேலுக்கு தான் வந்த நோக்கத்தை மெல்ல எடுத்துரைக்க வாய்ப்பாக இருந்தது. வீட்டில் தாங்க இருக்கிறாள். அவளுக்கு திருமணம் கூடி வந்திருக்கிறது. மாப்பிள்ளை கோயம்புத்தூரில் வேலையில் இருக்கிறார். சரி, பணம் ஏதாவது வேண்டுமா முருகவேல்? ஆமாங்க ஐயா. சரி, ஒரு 5000 போதுமா? உங்கள் விருப்பமுங்க. எல்லாவற்றுக்கும் பணம் திரட்டிவிட்டேன். மாப்பிள்ளைக்கு 10 கிராமில் மோதிரம் போட வேண்டும். அதற்கு தாங்க என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து போய் நிற்கிறேன். அப்படியா? சரி, உள்ளே அம்மாவிடம் போய் நான் சொன்னேன் என்று சொல்லி ஒரு 30,000 ரூபா வாங்கிக்கொள். இதில் 10,000 உன் பெண்ணுக்கு என் சீராக வைத்துக்கொள். மீதம் 20,000 உன்னால் முடிந்தபோது திருப்பித்தா. வண்டி மாடிகளுக்கு தீனி வைத்துவிட்டு 30,000 ரூபா பணத்துடன் முருகவேல் மனம் கொள்ளா மகிழ்ச்சியுடன் வீட்டுக்கு சென்றார். எப்படி நடந்தது இந்த மாயம்? செல்வச் செருக்கில் ஏழைகளை இளக்காரமாக பார்க்கும் பண்ணையார் நல்லதம்பியின் மனம் இளகியது எப்படி? காய்ச்சலால் உடம்பில் ஏற்பட்ட வலி முருகவேலின் கால் கை பிடிப்பில் மசாஜ் பண்ணையாருக்கு மறைந்து போய்விட்டது. அவர் மனம் உடல் வலியின் பீடிப்பிலிருந்து மீண்டு இனிமையான துய்ப்பை, அதாவது சுகமான அனுபவத்தை உணர்ந்தது. மனத்தின் இனிய துய்ப்பு அவரது கடினமான மனத்தை இளக்கி முருகவேலின்பால் அன்பு பாராட்டச் செய்தது. முருகவேலின் எதிர்பார்ப்பு தடங்கலின்றி நிறைவேறியது. முருகவேலின் கால் கை பிடிப்புத்தான் மசாஜ் இதை நிறைவேற்றி தந்திருக்கிறது. ஆம், கால் கை பிடிப்புக்குத்தான் எத்துணை ஆற்றல். இந்த கால் கை பிடிப்புத்தான் கால் கை பிடிப்பாகி கால் கை பிடிப்பாக உருவெடுத்து பின்பு காக்கை பிடிப்பாக மாறி இறுதியில் காக்கா பிடித்தலாக மக்களிடையே உலா வருகிறது. காக்கா பிடித்தல் என்னும் சொலவடை தோன்றிய வரலாறு இப்போது உங்களுக்கு புரிகிறதா? ஏதாவது செயலை நிறைவேற்றிக் கொள்ளும் பொருட்டு நீங்கள் யாரையாவது காக்கா பிடித்திருக்கிறார்களா? ஆம் என்றால் அந்த கதையை எங்களுக்கும் சொல்லுங்களேன். இல்லையா? அப்படியென்றால் இந்த உலக வாழ்க்கை உங்களுக்கு சற்று கடினமாக இருக்குமே, எப்படி காலந்தள்ளுகிறீர்கள்? நண்பரே, காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க நன்றி. தமிழ்ப் பணி மன்றம் வலையொலி ஓடையில் உறுப்பினராகச் சேர்ந்தமைக்கும் மிக்க நன்றி. வாழிய தாங்கள் வளமுடன் பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.